நீயே என் வாழ்வுக்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாய் இனிக்கும் தனி தெய்வமே, காயான உள்ளங்களை கனியாக்குவாய், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவாய், வாயார உனைப்பாட வளங்கூட்டுவாய், வாழ்த்தி துதிப்போர்க்கு வழிகாட்டுவாய் முருகா, நீயே என் வாழ்வுக்கு கதியானவன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த மாதம் ஆன்மீக மாதம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதம். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் உகந்தது, விஷ்ணுவுக்கும் உகந்தது, அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கும் உகந்தது, பராசக்திக்கும் உகந்தது. எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதத்தை பத்தி சிறப்புகள் நேற்று லாங் வீடியோல நான் சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க இதோட எண்டு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோவுக்கு எண்டில் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்க. முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில இப்போ வெற்றிலை தீபம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். வெற்றிலை அப்படிங்கும் போதே அது வந்து ஒரு ஆன்மீக பொருள் தான். அதனால வந்து அது மேலே நம்ம தீபம் ஏற்றி நம்மளுடைய வெற்றியை வந்து முருகன் வந்து கண்டிப்பாக நமக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீபத்தை வந்து ஏற்றுறோம். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து நீங்களும் முருகனுக்கு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுங்க. வீடு, மனை, வாசல், குழந்தை பேறு, எல்லா விஷயங்களுக்கும் திருமண பாக்கியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மை. தலைகளுக்கெல்லாம் பெரிய தலை வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய தலை தான். அது எப்படி அப்படின்னா 6 முகம், 12 கண்கள், 12 கைகள், இந்த மாதிரி வந்து ஒரு எல்லாவுடைய உடல் அமைப்பை விட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை கைகள், இத்தனை கண்கள், இத்தனை தலைகள் எதுக்காக அப்படின்னா பக்தர்கள், நம்மளை தேடி வர பக்தர்கள் அவருடைய பார்வையிலிருந்து யாருமே வந்து விடுபட்டுறக்கூடாது, அவங்களுக்கு வந்து நம்ம வாரி வாரி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முருகன் வந்து இப்படி ஒரு கோலத்துல வந்து வீற்றிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு comment ல சொல்லுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எப்பவும் போல நம்ம வந்து பூஜை வந்து பண்ணியிருக்கோம். அதுவும் கார்த்திகை மாதத்துல காலையில சூரிய உதயத்தின் போது நம்ம நீராடணும். நான் சொல்றது பிரம்ம முகூர்த்தம் இல்லை, சூரிய உதயத்தின் போதே ஒரு 5:30 மணி, 5:45 இல்லை 6 மணிக்கு நீங்க குளிச்சுட்டு விளக்கேத்தினா கூட கண்டிப்பா வந்து இந்த மாதத்துல நம்ம புண்ணிய நதிகள்ல நீராடின பலன் வந்து கிடைக்கும். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்காரு. ஆனா இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு 6 கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தாமரை மலர்கள்ல 6 தீப்பொறிகளா வந்து உருவாகி 6 முகமா வந்து நமக்கு காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான கடவுள். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த மாதம் தான் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை. அந்த மாதத்துல முருகப்பெருமான் அவங்களால வளர்க்கப்பட்டதுனால அவருக்கு 2 நட்சத்திரம். முருகப்பெருமான் வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் தான் எல்லா கடவுளோட.
பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கண்ணு, தலை, கைகள், வேலு, சேவல், மயில் இது எல்லாமே வந்து இருக்கும். அதோட சேர்த்து அவருக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி அப்படிங்கிற 2 சக்திகள் வள்ளி தெய்வானையாக வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து நட்சத்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 2. அவருக்கு வந்து அன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கிடையாது. கார்த்திகை பெண்களோட சேர்த்தா அவருக்கு எண்ணிலடங்காத அன்னைகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க அன்னையர் இந்த உலகத்துல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கடவுள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முருக கடவுள். இவரை வழிபடும் போது இவர் வந்து சிவரூபம் அப்படிங்கிறதுனால சிவன்ல இருந்து தான் இவர் வந்திருக்காரு அப்படிங்கும்போது சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதாவது நான் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடி, அப்பன் பெயரை காப்பாத்திய பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்பேன். போன வாரம் செவ்வாய்க்கிழமை நடந்த பூஜையில ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். உண்மையாலுமே வந்து அப்பா பெயரை காப்பாத்தின பிள்ளை அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். மன்னிக்கிறதுலையும் சரி, கண்டிக்கிறதுலையும் சரி, தண்டிக்கிறதுலையும் சரி, அப்படியே வந்து சிவபெருமான் மாதிரி தான். நேற்று பிரதோஷத்துல சிவனுக்கு அபிஷேகம் பண்ணேன். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கும் அவருடைய வேலுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் நான் வந்து இன்னைக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். மூணே மூணு பொருட்கள் கொண்டுதான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம். இந்த சந்தனம் அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம முருகப்பெருமானை வந்து குளிர்விச்சோம் அப்படின்னா நம்ம மனசை குளிர்விக்கிற மாதிரி கண்டிப்பா அவர் வந்து ஏதாவது நம்ம வேண்டுதல் வந்து கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிறதும், சந்தன அபிஷேகம் செய்யும் போது சந்தான பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்துல எந்த செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் சரி, எந்த கிருத்திகை நட்சத்திரம், எந்த ஒரு சஷ்டி, எப்ப வேணாலும் நீங்க முருகனுக்கு உகந்த நாள்ல உங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைம்ல நீங்க கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அபிஷேக பொருள். அப்படி இல்லை நான் எல்லா அபிஷேகமும் முருகனுக்கு செய்யறேன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது வந்து சர்வ அபிஷேகம் சொல்லுவாங்க. அந்த அபிஷேகத்தை வந்து நம்ம எல்லா அபிஷேகத்துக்கும் நம்ம வந்து காசு கட்டி செய்யுங்கன்னு சொன்னா கூட அதுவும் வந்து பெரிய புண்ணியம்தான். இல்லை என்னால முடியாது அப்படின்னா நீங்க வந்து எந்த வேண்டுதலுக்காக என்ன அபிஷேக பொருள்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அபிஷேக பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல அதாவது ஒரு பிரம்மச்சரியமா வந்து மாலை போட்டு விரதம் மேற்கொள்றதும் இந்த மாதம் தான். அதாவது இல்லறத்துல ஈடுபடக்கூடிய கல்யாணம், குழந்தை பேறு இதெல்லாம் கிடைக்கிறதும் இந்த மாதத்துல வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ ஆடி மாசம், புரட்டாசி மாசத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சுபகாரியங்கள் பண்ணாம நம்ம வந்து கடவுளுக்காக வந்து நேரத்தை ஒதுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல கடவுளுக்கும் நேரத்தை ஒதுக்கணும், இல்லறத்துலையும் வந்து நேரத்தை ஒதுக்கணுங்கிற ஒரு அற்புதமான மாதம். ரெண்டுமே வந்து பேலன்ஸா வந்து நம்ம கொண்டு போறதுக்கு இந்த ஒரு மாதம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமா இருக்கு. ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் நல்லபடியான ஒரு கார்த்திகை மாதமா இருக்கணும். இந்த மாதத்துல நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து முதல் கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில நல்லபடியா வந்து வழிபாடு செஞ்சாச்சு.
நீங்களும் வந்து முருகப்பெருமான்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கோங்க. முருகப்பெருமான்கிட்ட கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லதை கேட்டு நல்லதை வந்து நம்ம வாங்கிக்குவோம். அநியாயமாக வந்து எதுவும் கேட்டு நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. கர்மாவை குறைக்கிறதுக்காக தான் நம்ம இறை வழிபாடே செய்கிறோம். அந்த கந்தனுடைய காலடியை பிடிக்கிறோம். அந்த கர்மாவை அதிகப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் எதுவுமே, அதாவது கெட்ட கர்மாவை அதிகப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதும், நல்ல கர்மாக்களை அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறிடுவோம். அதே மாதிரி நம்ம பூஜைகள் எல்லாம் பண்ண பண்ண நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கிட்ட வந்து ஒன்றிரும். சாமி நமக்குள்ளே இருக்குங்கிற அந்த நம்பிக்கை வந்துடும். அந்த உண்மை வந்து புரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்மளால் வந்து மற்றவங்க மேலே வந்து மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணவோ, இல்லை வந்து மற்றவங்களை கடுமையாக பேசவோ, இல்லை மற்றவங்கள வந்து பார்த்து பொறாமப்படுற எண்ணமோ நமக்கு வரவே வராது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக கடவுள் நம்மக்கிட்ட இருக்காருங்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான் நம்ம உணர்த்துறது. அது மட்டும் இல்லாமல் போன வாரம், அதாவது திங்கட்கிழமை நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம், மண்டலாபிஷேக பூஜைக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் மாமனார் மாமியாரெல்லாம் உட்கார முடியாதுங்கிறனால எங்களை வந்து உட்கார வச்சாங்க. வாரிசு அப்படின்னா பையனும் மருமகளும் உட்காந்து செய்யட்டும்னு ரொம்ப சந்தோஷமாக என் மாமனார் வந்து வழிவிட்டார். அதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கோவிலில் வந்து பாராட்டினாங்க. அதாவது அப்பா அம்மா இருக்கும்போதே வந்து பையனை வந்து உட்கார வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இது வந்து சிவனோட அருள் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதையும் என் ஃப்ரெண்டு கிட்ட நான் சொல்லும்போது ஒரு சிலருக்கு வந்து அந்த உட்கார்ந்த விஷயத்துல வந்து சில கோவங்கள் இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சிவபெருமான் வந்து நம்ம வீட்டு வாசல்லையே சிவனுடைய கோவில் இருந்தா கூட நம்மளால வந்து சிவன் கூப்பிடாம அங்கே போகவே முடியாது. நீங்க வந்து மண்டலாபிஷேக பூஜையில போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதம் இல்லாம அது எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து நானும் வந்து உணர்ந்தேன். இப்போ எப்படி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நான் சிவபெருமானோட பக்தர் வந்து தீவிர பக்தர் அப்படின்னு ரொம்ப காலமா நான் சிவனை வந்து கும்பிட்டுட்டு இருக்கேன், ருத்ராட்சம் போடுறேன், அசைவம் சாப்பிடாம சிவனுக்காகவே எப்பவுமே ஓம் நம சிவாங்கிற மந்திரத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்லாம் நான் சொல்லலை. ஆனா என்னுடைய இந்த சிறிய பக்திக்கே வந்து சிவன் வந்து இவ்வளவு தூரம் இறங்கி வராரு, என்கிட்ட வராருங்கும் போது அதை நான் உணர்றேன் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை உணர்த்துறது தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள். இப்ப இந்த நிமிஷம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க பூஜையா இருக்கட்டும், நேத்து நான் 108 முறை வந்து சங்காபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களுடைய உத்தரவு தான். நம்மளா வந்து எதுவும் செய்யறோம் அப்படின்னு நம்ம வந்து தான் தான் நான் தான் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு நம்ம எப்ப சொல்றோமோ அது வரைக்கும் நம்மளால வந்து கடவுள்கிட்ட வந்து நெருங்க முடியாது. எல்லாமே நீ தான் செய்யற, நீ சொல்றதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி என்னைக்கு நம்ம பணிஞ்சு கடவுள் முன்னாடி நிக்கிறோமோ அன்னைக்கு கடவுள் நம்ம கிட்ட நம்ம உள்ளத்துல வந்து இருப்பாரு.
அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கடவுள். அப்பா வந்து பெரிய சிவபெருமான், எல்லாருக்கும் தலைவர், எல்லாருக்கும் வந்து கடவுள், அவர் தான் முழு முதற் கடவுள். அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா கணபதி, அம்மா வந்து ஆதிபராசக்தி. அப்படி இருந்தும் தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுறதுக்காக ஆண்டி கோலத்துல மலை உச்சியில இருந்து தான் வந்து ஆண்டி கோலத்துல இருந்தாலும் தன்னை பார்க்க வர பக்தர்கள் வந்து தன்னை கும்பிடுற பக்தர்கள் என்னைக்குமே ஆண்டியாகக்கூடாது, அரசனாதான் வாழணும்னு சொல்லி அவங்கள ராஜாவா வாழ வைக்கிற ஒரு அற்புத கடவுள் தான் முருகப்பெருமான். அந்த கடவுளை கார்த்திகை செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமையில நல்லபடியாக வழிபட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கும் சந்தோஷமா இருந்துச்சு, ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக comment லையும் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு like கும் hype பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த சந்தன அபிஷேகம் வந்து பண்றதுல கார்த்திகை மாதத்துல இந்த அபிஷேகம் பண்றது சந்தான பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ உங்களால் முடிஞ்சதை நீங்களும் வந்து முருகப்பெருமானுக்கு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.